கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 11வது வாரம் செவ்வாய்க்கிழமை இறை வார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களை உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கடவுளின் பலவீனம். தொடக்க நூல் 17:1 நான் எல்லாம் வல்ல இறைவன் என்று சொல்லி இறைவன் தன்னை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துகின்றார். லூக்கா 1:37 கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி கபிரியேல் தூதர் மரியாளுக்கு கடவுளின் வல்லமையை எடுத்துச் சொல்லுகின்றார். இவரை பற்றி ரோமர் புத்தகம் 4:17 பவுலடியார் சொல்லுகின்ற பொழுது, இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாதவர்களை தன் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமான கடவுள் என்று சொல்லுகின்றார். நம் கடவுள் ஆற்றல் வாய்ந்தவர். நம் கடவுள் வல்லமையுடைய தேவன், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுடைய தேவன் நம்முடைய கடவுள். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி நம் கடவுள் பலவீனமானவர் என்று சொல்ல முடியும்? 2 கொரிந்தியர் புத்தகம் 12:9 படிக்கின்ற பொழுது பவுலடியாருக்கு கடவுள் இவ்வாறு சொல்லுகின்றார், உன் பலவீனத்தில் என் பலன் செயல்படும், என் அருள் உனக்கு போதும் என்று சொல்லி. மனிதன் பலவீனமானவன், ஆனால் கடவுளும் பலவீனமானவரோ? ஆம், சக்தியும் ஆற்றலும் அனைத்துமான கடவுளும் பலவீனமானவர்தான். எப்படி பலவீனமானவர் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, ஜெபிக்கின்ற மனிதனுக்கு முன்னால் கடவுள் பலவீனமானவராக தோன்றுகின்றார். புனித ஜான் மரிய வியானி சொல்லுகின்ற பொழுது, கடவுளை விட வல்லமையுடைய மனிதன் ஒருவன் எனக்கு தெரியும், கடவுளுடைய திட்டத்தையே மாற்றி போடுகின்ற ஆற்றலுடைய மனிதன் எனக்கு தெரியும். அவன் யார் என்றால் முழு உள்ளத்தோடு கடவுளை நோக்கி ஜெபிக்கின்ற மனிதன் என்று சொல்லுவார். ஜெபிக்கின்ற மனிதனுக்கு முன்னால் கடவுள் பலவீனமானவர். அதைத்தான் தொடக்க நூல் 18 நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சோதோம் நகரை அழிப்பதற்கு முன்னால் கடவுள் ஆபிரகாமுக்கு தன் திட்டத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது ஆபிரகாம் ஜெபத்தின் வழியாக அவரோடு பேச ஆரம்பிப்பார். 50 பேர், 40 பேர், 30 பேர் என்று சொல்லி 5 பேர் வரைக்கும் தொடர்ந்து அவரோடு அந்த ஜெபத்தின் வழியாக பேசிக்கொண்டிருக்கிற பொழுது, நான் அழிக்க மாட்டேன், நான் அழிக்க மாட்டேன், நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி கடவுள் தன்னுடைய திட்டத்தை மாற்றுவதாக இருக்கின்றது. ஜெபிக்கின்ற மனிதனுக்கு முன்னால் கடவுள் பலவீனமானவர். அதைவிட மிக முக்கியம், மனம் வருந்துகின்ற பாவியின் முன்னால் கடவுள் மிகவும் பலவீனமானவராக தோன்றுகின்றார். சகோதரன், ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால் ஒரு மடங்கிற்கு 4 மடங்காக திருப்பி கொடுத்துரு என்று சொல்லி சக்கேயு பாவ அறிக்கை செய்கின்ற பொழுது, இன்று வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி ஆபிரகாம் ஆசீரை அவருக்கு கொடுத்தது கடவுளுடைய பலவீனம் அல்லவா?
ஆம், நம் கடவுள் வல்லமையுடைய தேவன் தான். அதே சமயத்திலே பலவீனமான கடவுள். மனம் மாறுகின்ற பாவியை குறித்து பலவீனப்படுகின்ற கடவுள் நம் தேவன். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆகாப் அரசன் செல்கின்ற பொழுது எலியாவை இறைவன் அனுப்புகின்றார். போ, தோ கடவுளுடைய கரம் உனக்கு எதிராக இருக்கின்றது. நாபோத்தினுடைய இரத்தத்தை சிந்தி அதே இடத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் தின்னும் நக்கும் என்று சொல்லி மிகவும் வன்மையான வார்த்தைகளை ஆகாப்பு அரசனுக்கு எதிராக சொல்லுகின்ற கடவுள். கடவுளுடைய கரம் உனக்கு எதிராக இருக்கின்றது, நீயும் உன் சந்ததியும் அழிந்து போகும், நீ செய்த காரியத்திற்கு ஏற்ற பலன் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி கடவுளுடைய கரம் அவருக்கு எதிராக இருப்பதை எலியா எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது கடவுள் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். அதே வல்லமையுடைய கடவுள் ஆகாப்பு தன்னிலை உணர்ந்து தன்னுடைய எல்லா பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு தன்னையே தாழ்த்தி தன் உடைகளை கிழித்து கொண்டு சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து தலையை குனிந்து நடந்து பணிவோடு ஆண்டவருக்கு முன்னால் தன்னை தாழ்த்துகின்ற பொழுது பலவீனமான கடவுள் வீழ்ந்து போகின்றார். எசேக்கியேல் 18:23 உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகின்றேன், அவர்கள் தன் வழியினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதல்லவா என்று விருப்பம் என்று சொல்லி தன் விருப்பத்தை வெளிப்படுத்திய கடவுள் 18:27 பொல்லார் தான் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியும் நேர்மையும் கடைபிடித்தால் தன் உயிரை அவர் காத்துக்கொள்வார் என்று சொல்லி தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்திய கடவுள் தன் பலவீனத்தில் வீழ்ந்து போகின்றார். எரேமியா இறைவாக்கியர் சொல்லுவார் அல்லவா, நீ என்னிடம் திரும்பி வந்தால் போதும், நான் உன்னையே முந்தைய நிலைக்கு உன்னை உயர்த்துவேன் என்று சொன்னாரே, அதை போல நம் பலவீனமான கடவுள் நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு அறிக்கை இடுகின்ற பொழுது நாம் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து நம்மை அரவணைத்து ஏற்றுக்கொள்பவராக இருக்கின்றார். நமக்கு புது வாழ்வை கொடுப்பவராக இருக்கின்றார். நம்மை கடந்து வருகின்ற எல்லா சாப தலையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராக இருக்கின்றார். அதைத்தானே யோனா புத்தகத்திலும் பார்க்கின்றோம். நினிவே நகரை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் திட்டமிட்டார். அவர்கள் செய்த பாவம் அக்கிரமம் அவ்வளவாக இருந்தது. யோனாவை கருவியாக பயன்படுத்துகின்றார். இன்னும் 40 நாட்களிலே இந்த நகரம் அழிந்து போகும் என்று சொல்லி யோனா போதிக்கின்ற பொழுது அரசன் முதல் அடிமைகள் வரை அனைவருமே சாக்கு உடை உடுத்தி மனம் வருந்தினார்கள். கடவுள் தன் மனதை மாற்றிக்கொண்டார். ஆம், அன்பு சகோதரமே, இதோ இன்றைய வார்த்தையின் வழியாக இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாதம், நம்முடைய கடவுள் ஆற்றலும் வலிமையும் வாய்ந்த கடவுள் தான். நாம் தவறு செய்கின்ற பொழுது நம் தவறுக்கு ஏற்ற பலன் நம் மீது கடந்து போகச் செய்கின்ற கடவுள் தான். எதுவரை? நாம் நம் பாவங்களை ஏற்றுக்கொள்ளாதவரை. ஒருவேளை நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு உண்மையாகவே மனம் வருந்தி, இதோ நான் தெரிந்தோ தெரியாமலோ இந்த பாவத்திலே வீழ்ந்து விட்டேன், தெய்வமே என்னை மன்னியும் என்று சொல்லி உண்மையான மன வருத்தத்தோடு உண்மையான மனமாற்றத்தோடு ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது செய்த குற்றங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு நம்மை இருகரம் விரித்து அரவணைக்கின்ற தேவன் நம் தேவன் என்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, நம் கடவுளுடைய பலவீனத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளுவோம். நம் கடவுள் உண்மையாகவே நாம் அவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது அவர் நம்மிடம் வீழ்ந்து விடுவார். நாம் எவ்வளவுதான் பெரிய தவறு செய்திருந்தாலும், நம்முடைய உள்ளம் கல்மனமாக இருந்து தீமையிலே உழன்றிருந்தாலும் கூட, இதோ நம் உள்ளத்தை மாற்றிக்கொண்டு ஊதாரி மைந்தனை போல என் தந்தையிடம் நாம் திரும்பி போவேன் என்று சொல்லி நாம் கடவுளிடம் திரும்பி வர முற்பட்டோம் எனில், நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு தெய்வமே என் பாவங்களை ஏற்று அறிக்கிறேன் என்று சொல்லி ஒப்புரையின் வழியாக, பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக நம் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரை நோக்கி வருகின்ற பொழுது ஊதாரி மைந்தன் தந்தை சொன்னதை போல, இதோ என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று எழுந்திருக்கின்றான். என் மகன் காணாமல் போயிருந்தான், மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றான், மகிழ்ந்து கொண்டாடுவோம் என்று சொல்லி நம்முடைய மாற்றத்திலே மகிழ்ச்சியிலே திளைக்கின்ற கடவுளாக நம் கடவுள் இருப்பார். ஆகாப்புக்கு சொன்னார் அல்லவா, இவன் காலத்திலே இந்த தண்டனை நடைபெறாது. இயேசுவின் அன்பு சகோதரமே, கடவுள் இரக்கத்தின் ஆண்டவர். நம் கடவுள் பலவீனமான கடவுள். நம் கடவுளின் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ளுவோம். இறை அருள் பெற்ற மக்களாய் அவருடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுத்து ஆசையில் நிலைத்திருக்க முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமும் கிருபையும் உள்ள அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுது எங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அரவணைக்கிற தெய்வமாய் நீர் இருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. இது இந்த நாளிலும் கூட நாங்கள் எங்களுடைய குறைகளை ஏற்றுக்கொண்டு உம்மை நோக்கி பார்க்கவும் உம்மிடமிருந்து வருகின்ற அருளின் மன்னிப்பை நாங்கள் முழுமையாக பெற்று சமாதானத்தில் வாழவும் எங்களுக்கு அருள் தருவீராக. தெய்வமே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்பால் ஈர்த்தருளும், உம்முடைய அருளால் நிறைத்தருளும். அவர்கள் தவறிப்போய் வீழ்ந்து கிடக்க நிலையிலிருந்து எழுந்து நிற்பதற்கான பலனையும் தன் நிலையை அறிந்து கொள்வதற்கான தெய்வீக ஞானத்தையும் நீர் கொடையாக கொடுத்து ஆசீர்வதித்திடுவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். என் உயிரே நான் உன்னை துதிப்பேன்.